வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மகாநந்தீஸ்வரர் கோயிலில் தாங்க இருக்கோம். இது ஆந்திரா மாநிலம். போன எபிசோடெல்லாம் பார்த்துட்டு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் பஸ்லன்ட்டு. ஆக்சுவலி இங்கே இந்த கோயில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோயிலுங்க. சிவன் கோவில் தான் இது. மகாநந்தீஸ்வரர். ஆமாங்க, நந்திக்குரிய ஒரு கோவில். இந்த ஊரில் இருக்க ஒரு புத்தில் சிவன் இருந்ததும் அது வந்து மாடு வந்து டெய்லி அந்த புத்தில் பால் ஊட்டுற மாதிரியும் அப்புறமா ஊர் மக்களெல்லாம் கண்டுபிடிச்சது. எல்லா சிவன் கோயிலும் இந்த ஸ்டோரி இருக்கும். ஆனால் இது உண்மையான ஸ்டோரி. எல்லா இடத்துலையும் இது மாதிரி தாங்க கடவுளை கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் சிவன் சிலை இருக்குலாங்க, அங்கேருந்து ஒரு மெயினான ஒரு குளத்துக்கு வருங்க. அந்த குளத்துலேருந்து ரெண்டு குளமாக வந்து பிரியும் தண்ணி. அங்கே வந்து நம்ம குளிக்கலாம். அந்த அங்கே குளித்தோம்னா நம்ம கிட்டே இருக்க எல்லாமே, அதான் நம்ம நோய் எல்லாமே போயிடுங்க. அதுதாங்க இந்த இதுவே. இதுங்க ரெண்டாவது வருது பாருங்கள். இதுதாங்க வெளியே இருக்க ரெண்டு குளம், மெயின் குளம். மெயின் குளத்துல இப்போ யாரும் குளிக்கிறது அலோட் பண்ணுறது இல்லை. ரெண்டாவது சிவனை பாருங்கள், இந்த சிவன் சிலையை.
இந்த கோயிலை சுற்றி ஒம்பது நாகராக நந்திகள் இருக்காங்க. ஒம்பது நாகராக நந்திகள் இருக்காங்க. அது ஒவ்வொன்றும் பேர் வந்து அதுவும் சொல்கிறேன் இருங்க. ஐயோ எல்லாத்தையும் என்னடா சொல்கிறேன் சொல்கிறேன்னுங்களா, இல்லை வேறு எதுவுமே எழுதி போடல. அது நான் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரெண்டாவது இப்போ வந்து பெரிய நந்தி ஒன்று அதை காட்ட போகிறேன். அதுக்கு தான் நடந்து போகிறேன். இங்கேருந்து ஒரு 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 அறநூறு மீட்டர் இருக்கும் கோவிலேருந்து. அங்கே போய் நடந்து போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நம்ம கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் காட்டுற பாருங்களேன். சூரி பாபா ஆய் சொல்லிட்டா.
ஹாய்.
ரொம்ப நைஸ் பர்சன்ட் அவர். அவர் வந்து பக்கா ஐடி காய்ங்க. அவர் ரொம்ப ட்ராவல் பண்ணவே மாட்டார். அவர் வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைமு.
கிருஷ்ண சிலை நல்லா இருக்கு.
ஆனால் நாங்கள் ஒம்பது நந்தியில் இவர் ஒரு நந்திங்க.
அது ஸ்டார்டிங்கில் வரும்போது நந்தி
இங்கே பாருங்கள், கருடேஸ்வரர் நந்தி. இவர் தெலுங்கில் போட்டிருக்கு, எப்படியா தமிழில் சொல்கிறேன்னு கேட்டிங்களா? பக்கத்தில் இருக்க பாஸுக்கு தெலுங்கு தெரியும். சுற்றி ஒம்பது நந்தி இருக்கும்ட்டு அந்த நந்தி நீங்கள் பார்க்கணும். ஒரு ஆட்டோ இல்லை பைக் எதனா இருந்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நடந்து போயிட்டு பார்த்துட்டு வர முடியும்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரலாம். நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கனால நான் பார்க்க முடியல. நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள். ஒம்பது நந்தி. ஆனால் இப்போ ஒரு நந்தி பார்த்துட்டோம். இப்போ மெயின் நந்தி இருக்குது, மெயினான ஒரு நந்தி. நந்தி பேர் வந்து என்ன பேரா?
நந்தீஸ்வரர் தான்.
நந்தீஸ்வரர். அது வந்து மெயின் சாமி பேர்ரா. இந்த நந்தி பேர் பிரம்மா நந்தி அதை சொல்லுவாங்கடா.
பார்க்கலாம்.
சரி இருங்க, நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பேருன்ட்டு. நான் சொன்னேன் இல்லைங்க, மெயின் நந்தி பெரிய நந்தி ஒன்று இருக்குது சொன்னேன் இல்லைங்க. இதாங்க என்ட்ரன்ஸ் பத்து ரூபா உள்ள ஒரு பார்க் மாதிரி இருக்குது. இந்த நந்தி கிட்ட அப்படியே பார்க் மாதிரி இருக்கனால பத்து ரூபா வாங்குறாங்க. நந்தி பேர் என்ன பேருப்பா? தெலுங்குல போட்டு மகாநந்தி.
மகாநந்தீஸ்வரர் பெத்தநந்தி பெத்தநந்தி
ஆ ஆ பெரிய நந்தி. அம்மா பெத்த நந்தினா தெ தமிழில்.
ஏய் பத்து ரூபாய் இருக்குது. ரெண்டு பேருக்கும் பத்து ரூபாய். ஒரு
இங்கே பாருங்கள், ரெண்டு பேருக்கு இருபது ரூபா, ஒரு ஆளுக்கு பத்து ரூபாங்க.
பார்க்கடா இது
ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மகாநந்தியை.
பெத்தநந்தி
இது வந்து பெத்த நந்தின்னு சொல்லுவாங்களாம்மா. பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி பெரிய நந்தியாக இருக்குது. செம்மையாக இருக்குல்ல. சைடில் காட்டுறோம் பாருங்க அப்படியே.
பார்க்குடா இது.
இவ்வளோ பெரிய நந்தி பார்க்குறீங்களா? நந்தி உள்ள ஒரு அறை இருக்குது. அந்த அறை உள்ள போகலாம் வாங்க. எனக்கு இவ்வளோ பார்த்தா ஆனால் இவ்வளோ பேர் நந்தி வச்சுருக்காங்க. நல்லா அந்த கோயிலை வந்து சிறப்பம்சமாக வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லோக்கல் ஆளுங்களா இல்லை டூரிஸ்ட்டாக யாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக நந்தி ஃபுல்லாக ஏறி வச்சுருக்காங்க. அவங்க அட்டி பேர் இங்கே பாருங்களேன், கேங் பேர். எப்படி ஒரு பராமரிப்பு இவங்களும் பராமரிச்சிருக்கணும், தப்பு பண்ணுறாங்க வேறு. சரி வாங்க உள்ளே போகலாம்.
போன நம்பர் போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
அப்படியே உள்ளே வாங்களேன். உள்ளே வந்துட்டேங்க. பாருங்களேன், ஃபுல்லாக எப்படி எழுதி வச்சுருக்காங்கன்ட்டு. இப்போ நம்ம ஒரு நந்தி உள்ளே தான் இருக்கோம். நம்ம பேசுறது அப்படியே எதிரொலிக்குதா? ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நான் உங்கள் தமிழ் டிராவலர் பேசுகிறேன். பயங்கரமாக இருக்குல்ல?
ஆமாம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸா?
கடப்பா பரவாயில்ல.
பரவாயில்லையா? ஏய், இதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நீயும்
எனக்கு எல்லாமே ஒன்றா தான் தெரியும்.
அப்படியா?
நான்
ஃபுல்லாக பாருங்க, இப்படி காட்டுறேன் உங்களுக்கு.
எல்லாமே ஓகே.
எனக்கு எல்லாமே ஓகேங்க இதெல்லாம். ஆனால் இது மாதிரி எழுதி வைக்கிறது எனக்கு பிடிக்க பிடிக்கல. ஒரு பராமரிப்பு என்ன வச்சு எழுதிருப்பாங்களோ என்னன்னு தெரியல. அது பார்த்தா ஏதோ சாணி மாதிரி இருக்குது. அதெல்லாம் எழுதி எழுதிருக்காங்க போல இருக்குங்க. நான் பேசுறது எக்கோலாம் கேட்கும்.
கிட்டத்தட்ட நூறு பேர் நிற்கலாம் இந்த இடத்துல.
வாங்க வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இங்கே பேசினா எக்கோ வருது. இதை ஒரு அழகான ஒரு பார்க்காக உருவாக்கிறாங்க. இந்த ஊர் பசங்கள்லாம் வந்து விளையாடுவாங்களா இல்லைன்னு தெரியல. நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, யாருமே வரல. ஏன்னா பத்து ரூபா கட்டணம்ன்றதுனால யாரும் வரலையா என்னன்னு தெரியல. ஒருவேளை வெளியூர் ஆளுங்களுக்கு மட்டும் பத்து ரூபா வச்சுருக்காங்களா இல்லை லோக்கல் ஆளுங்களுக்கு ஃப்ரீயான்னு தெரியல. இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. சின்ன பசங்க விளையாடுறது எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. நான் கூட இவ்வளோ நேரம் ஊஞ்சல் ஆடலாம் பார்த்தேன், நான் விளையாட முடியல. சரி, அந்த இதுதான் சீசா விளையாடிருந்தேன். வந்திருக்க நாள் வந்து அடுத்த நாள் சிவராத்திரி நாள் ஃபுல்லாக போலீஸ் எல்லாம் ஃபுல்லாக வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஒரு திருவிழா மாதிரி இருக்குதுங்க. சிவராத்திரினால உங்களுக்கு தெரியும் சிவராத்திரி மாதிரி இருக்கும்ட்டு பிரம்மாண்டமாக இருக்குது. நான் இன்னைக்கு நைட்டு எதுவும் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது, நாளைக்கு நைட்டு தான். ஆனால் நம்ம நாளைக்கு நைட்டு வந்து இங்கே இருக்க மாட்டோம். காலையில் அஞ்சு மணிக்கு வந்து வேறு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அங்கே கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. சுற்றி ஒரு மலை இருக்குது. அது வந்து நல்ல கொண்டா ஃபாரஸ்ட்டுன்னு வாங்க. மலை நம்மள எப்படி கிழக்கு தொடர்ச்சி மலை அந்த மாதிரி இங்கே வந்து தொடர்ச்சி மலையாக தான் இருக்குது. இந்த எவ்வளோ அழகாக கொஞ்சம் பாருங்களேன், பின்னாடி பேக் கேமராவில் காட்டுறேன். எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த குட்டியான காரங்க கரெக்டாக வரான் பாருங்களேன். தொடர்ச்சி மலை நடுவில் நம்ம சிவன் இருக்கார். சூப்பராக இல்லை? கிழக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகு இருக்குன்ட்டு. நாங்கள் தங்கியிருக்க ரூம்லேருந்து பார்த்தா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையில கோயிலுக்கு பக்கத்துலேயே தாங்க. அதவங்க பார்த்தாலே தெரியும். இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
நேச்சுரலாக இருக்கிற மாதிரி லைட்டு மூடலடா, வழி இல்லை.
சிவராத்திரிக்கு பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சிவன் இது வச்சுருக்காங்க. ஃபுல்லாக லைட் செட்டப்பு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மன், அம்மனை வந்து சிலை சிலையாக வச்சுருப்பாங்க. அங்கே உள்ளே நம்ம வரும்போது பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. இந்த இங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். ஆனால் இந்த இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா நாளைக்கு சிவராத்திரிக்கு எல்லோரும் தங்கத்துக்கு செய்கிறதுக்கு கூட வரோம், சமைக்கிறதுக்கு, அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? சிவனும் பார்வதி இங்கே உட்காந்துருப்பாங்க. இப்போ லைட் செட்டப்பில் தெரியல, கிட்ட போயிட்டு காட்டுறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு செம்ம தரிசனம் வேறு லெவலில் பார்த்துட்டு வந்துட்டோம். ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குது, ஃப்ரீ தரிசனம் இருக்குது. நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ சிவராத்திரி ஸ்பெஷலாக வந்து ஹோமம்லாம் வளர்த்துன்னு இருக்காங்க. செம்மையாக இருந்தது தரிசனம். நாங்கள் அப்புறம் வந்து ஃபோனு அலோடு இல்லை உள்ளே. இங்கே ஒரு ஃபோனுக்கு வந்து அஞ்சு ரூபா வாங்குறாங்க. லக்கேஜ் வைக்கிறதுக்கு தனியாக இருக்குது. நம்ம ரூம் எடுத்துட்டோம். ரூம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது.
அடுத்த நாள் சிவராத்திரினால ஃபுல்லாகவே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களால் நவகிரக நந்தி என்னால் பார்க்க முடியல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. நான் ஒரு நந்தியை தான் பார்த்தேன். மிச்சம் எல்லா நந்தியும் நடந்தும் போய் பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போய் பார்த்துருவாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களை மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. அது என்னோட தயவு செஞ்சு என்னோடய ரிக்வஸ்ட் வச்சுங்க. போய்
கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. கீழே நம்பர் வருது பாருங்கள், இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ந நந்தியால வந்தீங்கன்னா, மகாநந்தி வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் தான், நல்லா தான் இருக்குது ரூமு, பார்த்துக்குங்க.
அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்புறோங்க. இன்றைக்கி தான் சிவராத்திரி, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகுது. நம்ம இங்கேருந்து அகோபலம் போக போகிறோம். இங்கேருந்து ஆஃப் அன் ஹவர் தான் ஒரு வாட்டி பஸ்ஸுங்க. நந்தியாலா நந்தியாலா தான் பெரிய பஸ் ஸ்டாப்பு. அங்கேருந்து நம்ம கிளம்பணும். பஸ்ஸு வரத்துக்கு லேட் ஆகும். பஸ்ஸில் போனால் முப்பது ரூபா, ஆட்டோவில் போனால் நாற்பது ரூபா. பின்னாடி சீட் தான் கிடச்சிதுங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி உக்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஒரு புதுவிதமாக அனுபவமாக இருக்குது. ஆட்டோ பின்னாடி தான் இடம் கிடச்சிது, இங்கே தான் உட்காந்துருக்கேன். ரெண்டு பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்க, மூணு பேர் இங்கே உட்காந்துருக்கோம் ஆட்டோ பின்னாடி. பஸ்ஸில் போனீங்கன்னா முப்பது ரூபா டிக்கெட்டு, இது ஆட்டோவில் வந்தீங்கன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபாங்க. டைமுக்கு போனோம் இங்கே. ஏன்னா அங்கேருந்து நம்ம போயிட்டு பஸ் ஏறணும், ரெண்டு பஸ் ஏறணும் போல இருக்குது. இல்லை ரெண்டா மூணு பஸ்ஸு சொல்லியிருக்காங்க. போக போக உங்களுக்கே தெரியும் எத்தனை பர்சன்ட்டு. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோங்க. இங்கே வந்து நந்தியாலாவில் இருக்கோம். நந்தியாலா வந்துட்டு அங்கேயே டீ குடிக்கலாம் பார்த்தோம், ஆட்டோ இருந்தது, சரி ஏறிட்டோம். இங்கே வந்து குடிக்கிறோம். டீ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. பத்து ரூபா டீயே டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன்.
ஆ நல்லா இருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கடை. எல்லாம் எல்லா டீயும் ஸ்பெஷலாக போட்டு வச்சுருக்காங்க. இது நார்மல் டீ தான் இது. அப்புறம் கேரமல் டீ, அது இந்த அந்த டீ இந்த டீ நிறைய இருக்குது. இப்போ வந்து அலகண்டான்னு ஊருக்கு நம்ம ஏறணுமா, கடவா பஸ் ஏறினாலும் அலகண்டா போவோமாங்க. அலகண்டாவில் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்? அது ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது. ஊர் பேர், தமிழ் ஊர் பேரெல்லாம் டக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும். இது ஆந்திராவில் நம்ம போக போகிறது வந்து ஐயோ வர மாட்டேங்குது. அகோபெல்லம், அகோபெல்லத்துக்கு போகிறதுக்காக அலகண்டாவில் இறங்கிட்டு அலகண்டாலேருந்து அகோபெல்லத்துக்கு வண்டி இருக்குதாம்மா. ஓகே, டீ எல்லாம் குச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து நந்தியாலா பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து கரெக்டாக பத்தொம்போதாம் நம்பர் பார்த்துங்க. அந்த பத்தொம்போதாம் நம்பரில் ஆலகட்டான்னு ஒரு இடத்துக்கு நம்ம ஏறணுங்க. ஆலகட்டாவில் போய் இறங்கிட்டோம்னா அங்கேருந்து நம்மளுக்கு பஸ் இருக்காம்மா. ஆலகட்டாலேருந்து அகோபலம் போகிறதுக்காக பஸ்ஸு அங்கே தான் இருக்குது. ஆலகண்டாவில் இறங்குனா தான். இங்கேருந்து நம்ம ஆலகண்டாவுக்கு எவ்வளோ டிக்கெட்டு எவ்வளோ மணி நேரம்னு பார்த்தோம். ரெண்டு மணி நேரம் சொன்னாங்க டிரைவரு. ஓகே, ஆலகண்டாவில் போய்ட்டு ஆலகண்டாலேருந்து நம்ம பார்க்கலாம். இந்த ரூட்டு எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த பஸ் வந்து நார்மல் பஸ்ஸாம்மா, எக்ஸ்பிரஸ் இல்லையாம்மா. எக்ஸ்பிரஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கணும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால பத்தொம்போதாம் நம்பரில் இங்கே இருக்குதுங்க ஆலகண்டாக்கு, அதில் ஏறிடலாம் நம்ம. ஐயோ ஆறு மணி அடிக்கிற சீக்கிரம் ஏறுங்கன்றாரு. இது வந்து எக்ஸ்பிரஸ் இல்லை, நார்மலு. இது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். வாங்க. இப்போ ஏறின பஸ்லேயே இந்த பஸ் எவ்வளோ மேலுங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக பேக் வைக்கிறதுக்கு கால் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பஸ்ஸில் வந்து கால் வைக்கிறதுக்கு ரொம்ப இடுக்கலாக இருக்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. ஆனால் இது ஓகே. ஆனால் இது லோக்கல் பஸ் தான், எல்லா இடத்துலையும் நின்று நின்று போவோம். ஓகே, டிக்கெட்டு டிக்கெட் வந்தோன்னே எவ்வளோன்னு சொல்கிறேன். ஆலகண்டாவுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாங்க டிக்கெட்டு. எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆமாம். டூ ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, டூ ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறமா உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது ஜெயசூர்யா, tamil traveller. நந்தி நந்தியாலிருந்து ஆலகண்டாவுக்கு பஸ் டைமிங்கை பார்த்துக்குங்க. ரொம்ப வண்டி ஆடுது. நம்மள்த ஃபோனில் இருந்தால் வீடியோ எடுக்கிறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் கிளியராக இருக்கும் பாருங்கள் டைமிங்கெல்லாம். என்னடா ஆடுதுன்னு பார்க்காதீங்க, பாஸ் பண்ணிட்டு பாருங்கள் கொஞ்சம். இல்லை நான் கூட ஃபோட்டோ எடுத்து வேணால் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
இப்போ ஆலகண்டம் தாங்க லாஸ்ட் ஸ்டாப்பு. எல்லா பஸ்ஸும் இறங்கிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு பெரிய பஸ் ஸ்டாண்டு தான், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். நான் தான் லாஸ்ட்டாக இறங்குறேன். லாஸ்ட்டாக உட்காந்துருந்தேன்ல, அதனால் எல்லோரும் ஃப்ரீ ஃப்ரீ ஆகிட்டு இங்கே வாங்க. ஆலகட்டா பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், பெருசு பெரிய பஸ் ஸ்டாப் தான். இப்போ இங்கேருந்து தான் நம்ம அகோபாலத்துக்கு வண்டி ஏற போகிறோம். அந்த வண்டி நம்பரு, டிக்கெட்டு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பசிக்குதுங்க, சாப்பிட்டே ஆகணும். இது இங்கே டிஃபன் எங்கே இருக்கும்? நல்ல ஒரு டிஃபன் சென்டராக போய் சாப்பிட்ணும். வாங்க சாப்பிட்லாம். அப்படி நீங்களும் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா டிஃபன் சென்டரு எங்கே நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் சொல்கிறேன். வாங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வந்துட்டோங்க. வந்தால் கொஞ்சம் நிறைய டிஃபன் கடைங்க இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் தூரமாக வந்து சாப்பிடலாம். ஏன்னா அது ஆப்போசிட்லேயே பக்கத்துலேயே வந்து ஆந்திரா பொறுத்தவரைக்கும் டிஃபன் சூப்பராக இருக்கும். என்னங்க என்ன சொல்கிறீங்க, டிஃபன் எப்படி இருக்கும்?
ஆரம்பம்ல.
ஆந்திராவில் பொறுத்த வரைக்கும் டிஃபன் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து பார்த்தேன், தோசை செம்மையாக சுட்டுருந்தாங்க, பத்து இருபது ரூபாய் சுட்டுருந்தாங்க. சரி நம்ம ஒரு கார தோசை, ஆந்திரா வந்துட்டு காரம் இல்லாமல் எப்படி, அதனால கார தோசை வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு பைட் உங்களுக்கு தான், அடுத்த பைட் எனக்குங்க. நாங்கள் எடுத்துங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு பேர் வந்து ஸ்ரீ அகோபலம் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி பஸ் ஸ்டாண்ட், அகோபலம். ஆனால் இது வந்து அலகண்டா ஊர் பேர், பஸ் ஸ்டாண்டு பேர் மட்டும் நரசிம்மர் பேர் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பஸ் வந்து ஒம்பதராவது டைமு, பத்தரை மணிக்கு தான் பஸ் ஆம்மா. ஒரு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணோம். அதுக்காக சரி ஆட்டோவில் கேட்கலாம், ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அங்கே வந்து மலை ஏறணும், அதனால் கேட்டுன்னு இருக்கோம். எவ்வளோ ரேட்டு வருவாங்கன்னு தெரில, இல்லைன்னா பஸ்ஸில் தான் போகணுமா எதுவும் தெரிலங்க. வாங்க அகோபலத்துக்கு வந்து பஸ்ஸு ஒரு மணி நேரம் ஆகிறதுனால ஆட்டோ பேசணும். ஆட்டோவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூவா கேட்டாங்க. கீழே வரைக்கும் தான், மேலே வரைக்கும் போனால் எழுநூறுவா கேட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம், ஐநூறுரூவாலாம் கொடுக்க முடியாது. பேசி கீசி நூறுரூவா கம்மி பண்ணாங்க, நானூறுரூவா. கீழே வரைக்கும் தான், மேலே வரைக்கும் இல்லை. கீழே போய்ட்டு ரூமு, ஏன்னா நம்ம வந்து மேலே ஏறணும், அதனால லக்கேஜ் எல்லாம் வைக்கணும்ல, லாக்கரு ரூம் எதனா ரேட் செட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு வேளை பஸ் ஏறணும்னா முப்பது ரூபா தாங்க டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. நம்ம என்ன டைம் சேவ் பண்ணணும், நம்ம வந்து மலை ஏறணும், அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போகிறதுனால தான் நம்ம வந்து ஆட்டோ பேசியிருக்கோம். இல்லைன்னா ஆட்டோ பேசியிருக்க மாட்டோம். பார்த்துக்கலாம்.
இன்றைக்கி சிவராத்திரினால நிறைய பஸ்ஸும் வந்து கேன்சல் பண்ணிட்டு இல்லை கொஞ்சம் லேட்டாலாம் விட்டுன்னு இருக்காங்க. அதனால நம்ம ஆட்டோ ஏறணும். ஒரு ஆளுக்கு நூறுரூபா கொஞ்சம் ஜாஸ்தி தான். பஸ்ஸில் வந்து முப்பது ரூபா தாங்க. நம்ம வந்து கீழே இங்கே வந்து சின்ன அகோபலன்னுவாங்க, அங்கே தான் இறக்கி விடுவாங்களாமா. அங்கே வந்து ஒரு சாமி கோயில் இருக்குது, நரசிம்மர் கோயில். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மலை மேலே ஏற போகிறாங்க. ஃபுல்லாகவே இது ஃபாரஸ்ட் ஏரியா. ரொம்ப நைட் டைமில் வந்து ஆட்டோலாம் அலோடாமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஆனால் நம்ம நம்மள ப்ரைவேட் வண்டி இந்த கவர்மெண்ட் வெஹிக்கிளெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்களாம் ஆறு மணிக்கு. ஆட்டோ மட்டும் என்ன இதுன்னா நாங்கள் காசு கொடுப்போம், லோக்கல் ஆளுங்களுக்கு ஏதோ காசு எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்களாமா.
அகோபலம் செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோங்க நாங்கள். இந்த செக் போஸ்ட் வந்து டோக்கன் போடுறாங்க. நம்ம எந்த வண்டியாக இருந்தாலும் டோக்கன் போடுவாங்க.
లేలనా?
எந்த எந்த வெஹிக்கிள் வந்தாலும் சரிங்க, ஐம்பது ரூபா கொடுக்கணுமா. இது வந்து ப்ரைவேட்டு இதுவாக பண்ணின்னு இருக்காங்க. ஆட்டோ டிரைவர்கிட்ட கூட வாங்கியிருக்காங்க. அவங்க லோக்கல் சொன்னாலும் அதெல்லாம் இல்லையாம்மா, யாராக இருந்தாலும் நீங்கள் கொடுத்ததால ஆகணும்னு சொல்கிறாங்க.
நவ நரசிம்மர் கோவிலில் இது நம்ம வந்து கீழே இருக்கிற மலை மேலே இல்லைங்க, கீழே தான் இருக்குது. கீழே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிள் உள்ளே போகலாம். வீடியோ இருக்கா, லோடு இருக்கா இல்லைன்னு தெரில. இங்கேருந்து தான் உங்களுக்கு காட்ட முடியும்.
இல்லை,
இந்த டெக்ஸ்டரெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கும்போது தான் அந்த சிற்பக்கலையே உங்களுக்கு தெரியுது. நான் உள்ளே போல கோபுரத்தான் தாங்க இருக்கேன். அதுக்கே பாருங்களேன் எப்படி செதுக்கியிருக்காங்கன்ட்டு. அது டெக்ஸ்டரெல்லாம் அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குது.
எல்லாம் மிஷின் வைக்கல, எல்லாம் கைதா எல்லாம்.
இங்கே பாருங்க, எதுவுமே மிஷினு கிஷினு அந்த இப்போ தான் மிஷினெல்லாம், அப்போல்லாம் கையிலே செதுக்கியிருக்காங்க. சம்பவத்தை மட்டும் பாருங்களேன். சம்பவம் சரித்திரமாக மாற்றுறது தாங்க இதாங்க. பாருங்க, பள்ளி பார்த்தீங்களா என்ன மாதிரி செதுக்கியிருக்காங்கன்ட்டு. பா சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ளே போகலாம். இப்போது இங்கே இருக்கிற ஒம்பது இருக்குது பாருங்கள். ஒம்பது தான் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எத்தனாவதுல இருக்கோம் நம்மளுக்கே தெரில, அந்த அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு தெரில. இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு ரோடு, இந்த ரோட்டில் தான் எங்கேயோ இருக்கும். கோயில் வந்து பிரகலாதருக்கு வரம் கொடுத்த இடமாங்க. நம்ம தப்பாக புரிஞ்சுக்கணும். அது மொத்தம் ஏபிசிடின்ட்டு மேப்பில் இருக்கும். அது வந்து பிரகலாதன் படித்த இடம், அப்புறம் சுயம்பா உருவான இடம் யார் நரசிம்மர், அப்புறம் வந்து பாடசாலையம்மா ஒரு நாலு சொன்னாங்க. ஒரே ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. மிச்சம் ஒன்று ரெண்டு மூணு ஒம்பது இருக்குல்ல, அதான் நவகிரகமா. மேப்பு பார்த்துக்குங்க. இங்கேருந்து கீழே போங்க சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம போயிட்டு இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் பஸ்ஸு பிடிச்சி அங்கே போயிட்டு அங்கேருந்து இந்த நரசிம்மர் கோயில் வந்து இங்கே பைபாஸ் மாதிரி வந்துங்க. ரெண்டு பக்கம் ரோடு போகுது. இங்கே வந்து பஸ்ஸு நிற்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா ஷேர் ஆட்டோ கூட இருக்குது, பேசிங்கன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல, நம்ம பசங்க பேசிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஏழு கிலோமீட்டராம்மா அந்த மலை ஏறத்துக்கு கீழே அடிவாரத்துக்கு வரைக்கும் போகுமா. பஸ்ஸும் வரும் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, புளியெல்லாம் இருக்காம்மா. இப்போ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு ஆட்டோ பேசி போயின்னு இருக்கோம். பத்து பேர் வந்தால் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா முப்பது ரூபா மேனிக்கில் வாங்கிக்கிறாங்களாம்மா. பத்து பேருக்கு முப்பது ரூபா முப்பது ரூபா பத்து முந்நூறுரூவா ஆகிடும். நாங்கள் வந்து அஞ்சு பேர் இருக்கனால அவங்க இரநூத்தம்பது ரூபா கேட்டாங்க. இப்போது இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ஒரு ஆட்டோ நாங்களே பேசிக்கிட்டு போயிட்டுருக்கோம். மொத்தம் எத்தனை கிலோமீட்டரா? எட்டு கிலோமீட்டர் நம்ம வந்து அடர்ந்த காட்டு பகுதி உள்ளே போயிட்டுருக்கோங்க. நீங்கள் முன்னாடி இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். பா வேறு லெவலில் இருக்குது. இன்னும் மழை இல்லாதனால பச்சை பசேல்னு இல்லைங்க, எல்லாம் காஞ்சி போயிருக்குது. காட்டுறேன் இருங்க பேக் சைடில்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எட்டு கிலோமீட்ரு அடர்ந்த காட்டு பகுதி, சிறுத்தை, புலி, நிறைய விலங்குகள் இருக்காமா. இப்போ கூட பார்க்கலான்னு சொன்னார் அவர். இந்த டைமுக்கு வந்து தண்ணி குடிக்கிறது, வெயிலில் அங்கே இங்கே சுற்றிக்கின்னு இருக்கோம். ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்களேன். நான் சொன்னேன் இல்லைங்க ஒம்பது நரசிம்மர் இதுன்ட்டு, அவர் ஆட்டோவில் வண்டியில் வச்சுருந்தாரு. அப்படியே பின்னாடி பாருங்கள், அந்த கோயில் பேரெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஒரு வழியாக நம்ம வந்து அகோபலத்துக்கு வந்து இறங்கிட்டோம். இங்கே இருந்தால் ரொம்ப அட்வென்ச்சரான ஒரு ட்ராவல் இருக்குதுங்க. இதோடு நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது, ரொம்ப ஓவராக போயிட்டுருக்குமோ. சரிங்க, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா குறை நிறைகள்ல கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வாட்டி திருத்திக்கிறேன். அடுத்து வர எபிசோடு ரொம்ப முக்கியமானதுங்க. உக்ர நரசிம்மர் தூண்லேருந்து பொழந்துன்னு வந்திருப்ப நரசிம்மர், அந்த தூண் இன்னமும் இருக்குது. மேலே வந்து நம்ம மலையாளையாக இருப்போம். ரொம்ப க அட்வென்ச்சராக இருக்க போது நவகிரகம் வந்து நம்ம நவகிரக நரசிம்மரை பார்க்குறோமா இல்லையா எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் இருக்க போது. இங்கே டோலியெல்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோ வரப்போகுது. ஓகே, பாய் பாய் மக்களே.